Good morning boss.
Very good morning servant. ம், இன்னைக்கு ஒன்னும் அவுட் சைடு ப்ரோக்ராம் இல்ல, கோட் சூட் எல்லாம் கேன்சல்.
இதை கொண்டு போப்பா.
இது எந்த ஊர் silk?
German shoot sir.
Not German. இது எந்த ஊர் silk?
Czechoslovakia sir.
No Czechoslovakia. ஆ, இது Ah Ah this only.
Uzbekistan. Uzbekistan sir.
சாமிப்பா, இந்த பட்டு துணி எல்லாம் யாராலையும் போட முடியாது. என்ன மாதிரி அந்தஸ்து தகுதி தராதரம் உள்ள ஒருத்தன் தான் போட முடியும்.
அறிவு இருக்கா? இது என்ன துணி? சிலுக்கு துணி. இது எவனாலும் போட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு தகுதி, தராதரம், பர்சனாலிட்டி இதுக்கெல்லாம் தேவை. இதுல போய் தண்ணி அடிச்சானா முட்டா பையன்.
யாரா முட்டாளு?
ஏய் இரு இரு, என்ன பத்தி உனக்கு தெரியாது. நீ அடிச்ச ஒண்ணுக்கு பத்து, அதாவது நீ ஒரு அடி அடிச்சேன்னா எவனாவது உன்னை பத்து அடி அடிப்பான். இது எங்க முனியாண்டி சாபம். அதனாலதான் எந்த நாயா இருந்தாலும் என்னை கை நீட்டக்கூடாது, ஜாக்கிரதை. Good morning boss. Sorry boss, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அதான் லேட் ஆச்சு பாஸ்.
ம், கடைசி என்ன சொன்ன?
லேட் ஆச்சு, லேட் ஆச்சு பாஸ்.
அதுக்கப்புறம் ஆ, நான் பாஸ், நீ?
நான் உங்க வீட்டு டிரைவர்.
ஆ, இது என்ன துணி?
இது சில்க் துணி பாஸ்.
நீ போட்டிருக்கிறது என்ன துணி?
இது சில்க்.
நான் பாஸ், சில்க் போட்டிருக்கேன். நீ யாரு?
டிரைவர், ஓட்டுநர்.
இன்னொருக்கா சொல்லு. நீ சில்க் போடலாமா?
<laughs> பாஸ், நீங்களும் காக்காயி ஒன்னாக முடியுமா?
நீயும் அதுவும் வேணா ஒன்னாகலாம்.
<laughs> அதுக்கு இல்ல பாஸ், எதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி பாக்கணும். பொண்ணுலயே இருபத்தி நாலு கேரக்டர் இருக்கு, காக்கா பொண்ணு இருக்கு. நீங்க போட்டுக்கிறது இருபத்தி நாலு கேரக்டர். நான் காக்கா.
இந்த காக்கா குருவி அதெல்லாம் விடுறா. பாக்குறவங்க கண்ணுக்கு ரெண்டு சிலுக்கா தானே தெரியும்.
பாஸ், என் பெரிய தங்கச்சி நிச்சயதார்த்தம். பழைய கடையில போய் ஏலத்துக்கு எடுத்து என் வாழ்க்கையிலேயே இப்பதான் சிலுக்கு போடுறேன்.
போட்டுட்டல்லடா.
பாஸ் பாஸ், ஏன் சொல்றீங்க?
இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தரணும். ஒண்ணு நீ போடு சிலுக்கு, இல்ல நான் போடுறேன்.
பாஸ் பாஸ், நீங்க போடுவீங்க, நீங்க போடுங்க, நான் கழட்டிடுறேன்.
கழட்டு கழட்டு. அவர்ற வேட்டிய இந்த புடி புடுறா.
என்னது
இனிமே உன் வாழ்க்கையில என்கிட்ட டிரைவரா இருக்க வரைக்கும் சிலுக்கு மட்டுமல்ல சட்டையே போடக்கூடாது. பார்த்தவேடா
பாஸ், என் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்காக போனது, அதை கொளுத்தி என் சென்டிமெண்டே ஃபைல் பண்ணிட்டீங்களே.
குணச்சித்திர கேரக்டரா? இங்க பார், இந்த தங்கச்சி சென்டிமெண்ட் என்ன டச் கூட பண்ணாது. என் தங்கச்சி கூட தான் நிச்சயார்த்தம் பண்ணிருக்கேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? நேபாள் இளவரசர். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கூட ஒரு மகாராஜாடா. சார், அவங்கிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty.
உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது?
சத்த வருத்தம் செய்.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass, நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ், பாக்கெட்டுக்குள்ள ஓட்ட.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க? டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தி இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா. டேய்
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நான் தள்ளியா?
நீங்க மேல போனா என் மேல போயிருங்க. வேலை ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
போட்டு கொடுப்பாரு.
This room or this room?
கண்ணு எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவு திறக்கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மந்தியா? இல்ல இங்கே பேசலாம். என்ன இல்ல இங்கே பேசலாம் சொல்லுங்க.
உள்ள போய் பேசலாம் வாங்க. டேய் வாங்க சம்மந்தி.
உள்ளதான் பேசணும், போங்க.
அடங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இத நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோவ் பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாமா?
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. அடங்க, இல்லைன்னா உட்காருங்க.
சரியா, என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசி இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சம்பந்தி, சம்பந்தி சேர்த்துங்க. அவரை சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சம்பந்தி, சம்பந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னுதானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம் கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம் பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சம்பந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குட்டிச்சாத்தா இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயறிஞ்ச மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறான். நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல நான் சொல்றேன் இருங்க.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் பர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்ல.
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். கோயில இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயில வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்கவா?
இந்த கர்மாந்திரத்துல நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா. இல்ல இந்த கேட்டுக்கு இருக்கிற ஜெய்கன் சொல்லவோ, இந்த பத்திரிக்கையில பிஸியா பசியா கூட சுத்துறாங்களே அவங்கள பாக்குறதுக்கோ அல்ல. நீ உள்ள போ. இதுல எவனாவது ஒருத்த இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன்.
சரி பாஸ். நல்ல வேலை யாரும் இல்ல.
எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
யாரும் கவனிக்கல போல இருக்கு. தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டாரு.
டேய் நல்லா பாத்தியா, நான் சொன்னவனுக்கு எவனுமே இல்லையே.
ஒரு ஈ காக்கா கூட இல்ல. வாங்க பாஸ் போலாம்.
சரி நீங்க போங்க.
அஞ்சு அஞ்சு பாக்கி.
பாஸ், என் கண்ணையே என்னால் நம்ப முடியலையே.
அத புடிங்க வெளியேறிடா.
வாங்க உட்காருங்க.
அடே வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. தியாகிப்பா, காந்தி மாதிரியே சட்டை இல்லாம இருக்காரு. நல்லா கால் மேல கால் போட்டு உட்காரு உட்காரு.
தாத்தா ஒரு சின்ன வேலை இருக்கு, உள்ள வாங்க.
ஏண்டா சட்டை போடலன்னா நீ காந்தியா?
அவர் தானே சொன்னாரு.
அவன் கிறுக்க சொல்லுவான். நீ எப்படி சேர்ல உட்காரலாம்?
உட்காரட்டு அவர் அடிப்பாரு.
இப்ப நான் அடிப்பேன்.
இங்க பாருங்க, முனியாடி சாவு ஒண்ணுக்கு பத்து.
சரி போடா போடா.
பாஸ்
அசையாத, ஒரு அடி அசைஞ்ச உன்னை உயிரோட எரிச்சிடுவேன்.
தாத்தா வந்தே மாதரம்.
நீ நடிக்கிற, உதட்டளவுல பேசுற, உள்ளத்துல உணர்ச்சி இருந்தா இப்படி அந்நிய சிலுக்குல குறுக்குவியா? உன்னை விட மாட்டேன்.
தாத்தா தாத்தா, அரியா சிறுவன் தெரியாம பண்ணிட்டான். ஒரு பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட மாட்டீங்களா? சும்மா இருங்க. அதே மாதிரி உயிர் பிச்சை கொடுங்க தாத்தா.
அவனை ஒழிக்கணும்னு எனக்கு எண்ணம் இல்ல, அந்நிய துணியை ஒழிக்கணும். அதனால
தாத்தா இருங்க, உங்களுக்கு துணியை கொடுத்துடும், அவ்வளவுதானே. உங்களுக்கு உயிர் முக்கியமா துணி முக்கியமா?
என்னடா சொல்ற?
உயிர் மேல ஆசை இருந்தா துணியை கழட்டிருங்க.
இந்த சனினே எனக்கு வேண்டாம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
இந்த சில்பான் சரியில்லை. போற போக்க பார்த்தா எப்படி இவன் இவனை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடம்.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்குப்பா, வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்கப்பா, சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்ப முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சான காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிருங்க.
ரேப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியாடா?
இல்ல பாஸ், நான் சொல்ற கேட்டா ஒரே கல்லுல மூணு மாங்க அடிக்கலாம்.
நீ பிஞ்சு அடிக்கவே லாய்க்கில்ல. மூணு மாங்காய் எப்படிடா?
நிச்சயமா மூணு மாங்காய் அடிக்கலாம். என் குறி தப்பவே தப்பாது. கேளுங்க. மாங்காய் நம்பர் ஒன்று, நீங்க அஞ்சாம் கிளாஸ், அதோட செவ்வாதோஷம். அதனாலதான் இது வரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல. இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிருவா. சோ ஒரு படிச்ச பொண்ணு உங்களுக்கு சம்சாரமா வருவா. Okay மாங்காய் நம்பர் டூ, அவளை நீங்க கட்டிக்கிறீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு என்ன முறை ஆகுது?
okay.
அந்நிய முறை ஆகுது. சோ உங்க மச்சான் பக்கமே அவ திரும்ப மாட்டா.
ஓகேடா. மாங்காய் நம்பர் த்ரீ.
மா no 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 no, அது சஸ்பென்ஸ். காலம் கழியும் போது சொல்றேன்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலை செய்யறியோ இல்லையோ, கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திக்கிட்டு வீட்டை சினிமா தியேட்டர் மாதிரி இருட்டாக்கிட்டு டிவி பார்க்க மட்டும் தவறதே இல்ல. ஐயோ ஐயோ.
நிர்மலா, பொண்ணு கல்யாணத்துக்கு புடவை எல்லாம் வந்திருக்கு, வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துன்னு போயேன்.
இத வந்துட்டேன் மாமி. இந்தா, இத உள்ள கொண்டு போய் வை.
All the best.
Thank you.
நான் இருக்கேன்.
ஓகே.
பாசிங் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. ஐயோ ஓடியாங்களே ஓடியாங்களே, ஆபத்து ஆபத்து, ஓடியாங்களே ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சுடா?
கிளி கூண்டுல பூனை பூந்துருச்சு, நந்தவனத்துல நல்ல பாம்பு பூந்துருச்சு. பட்ட பகல்ல ஒரு கன்னி பொண்ணு தனியா இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கொடும்பாவி படுபாவி உள்ள போய் தாள் போட்டாயா.
ஆமா, ஆள் உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு?
அதெல்லாம் ஆகுற நேரம் ஆகி போச்சு.
பார்த்தா அம்மங்கோல் தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். இந்த பெரிய மனுஷனா தப்பு பண்ணிருப்பார்.
தப்பு பண்ணிட்டு தான் வர்றேன். பாத்தியா என் சட்டை எப்படி கசங்கி இருக்குன்னு? அவன் நெத்தியில இருக்கிற போட்டு பாரு, எங்க ஒட்டி இருக்கு, எங்க ஒட்டி இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷமா ஆஞ்சநேயர் பக்தனா இருந்தையா. என்னைக்கு இந்த அழகு தேவதையை பார்த்தனோ அன்னைக்கே என் பிரம்மச்சாரிங்கிற கப்பல்ல சின்ன ஓட்டம் விழுந்துருச்சுமா.
அந்த ஆளே பொண்ணை கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். நீங்களே அவன்கிட்ட நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடுங்கய்யா போலீஸ.
யோ, அவர் என்ன தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னாரா?
கட்டுற வர சொல்லு. வா மயிலு வா. பாருங்கய்யா என் அழகு தேவதையை பாருங்கய்யா. நான் கெடுத்த ஜோடி கிளிய பாருங்கய்யா. இந்த பொண்ணத்தாயா நானு. இது இல்ல, இது வேற. இது பொண்ணு இல்ல, இதை நான் கெடுக்கவும் இல்ல.
கதவெல்லாம் சாத்திக்கிட்டு ஒரு பொண்ணை கதற கதற கெடுத்தது இல்லாம இப்படி மனுஷ தன்மை இல்லாம வாய்க்குத்தமா போய் சொல்றியே.
நான் மோசம் போயிட்டேன். நான் வச்ச குறி தப்பிருச்சு. நான் மானுக்கு வலை விரிச்சேன், அதுல மந்தி வந்து விழுந்துருச்சு. யானை குழி வெட்டினேன், அதுல பூனை வந்து படுத்துருச்சு. இதுக்கு முன்னால அந்த பொண்ணை பார்த்ததும் இல்ல, அவளை நான் கெடுக்கவும் இல்ல. வரேன் சார்.
இது வரைக்கும் காதல் கப்பல் ஓட்டக்கிட்டேன்னு கதை விட்டுட்டு இவரை நான் தான் கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு இப்ப கெடுக்கலன்ட்டு ஓட பாக்குறியே, நாங்களா என்ன கேனைனா?
ஆமாண்டாடா.
ஏன் அந்த அருவாள?
அந்த பாவிய போடுறா அவன் கழுத்துல.
மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா.
டாடி கட்டுறா தாலிய. டேய் சொல்லாதடா.
கண்டே மந்திரம் சொல்லாம கட்டப்படாதீங்க. கண்டே பத்னானி மகே துஞ்சீவ சரதசதம் சதமானம் பவதி ஹதாயும் புருஷஸ்தேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
எப்படியோ போங்கடியே. என்னது பேபேவா? இது வேறயா?